வணக்கம் வாங்க. இன்றைக்கி நம்ம போகிற கோவில் ரூட் சொல்கிறேன் கேளுங்க. ராணிப்பேட்டையிலேருந்து பொன்னை போகிற வழியில் லாலாப்பேட் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் உள்ள தக்காம்பாளையம் கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் கோயிலுக்கு வந்தாச்சு. மண்டியம்மன் ஏன் இந்த பேர் உருவானது? கோவிலில் இரவு தங்க நேரத்தில் ஒருவரை பாம்பு தீண்டிடுச்சான். அப்போது எனக்கு நல்லாக்கி கொடுமா அப்படின்னு அம்மா கிட்ட வேண்டும்போது தெய்வம் வந்து என் எல்லையில் இருக்கும்போது உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை வாக்கு கொடுத்தாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன கோவிலை பெரிய கோவிலை ஆக்கி அம்மனுக்கு மண்டியம்மான்னு பேர் வந்தது. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பான இந்த கோவில். இந்த எல்லையில் இருக்கிறவங்க யாரையும் பாம்பு வந்து கடிக்காது, கடித்தாலும் ஒன்றையும் ஆகாது. ஸ்ரீ மண்டியம்மன் கோவிலில் திருமணம், சீமந்தம், காதுகுத்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. இங்கே வேண்டியவருக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. எடைக்கு எடையும் போட்டு இருக்காங்க. அதனால தான் சிறப்பான கோவில். கால பைரவர், முத்தாலம்மன் கோவில். சித்ரா பௌர்ணமிக்கு 6 கால் பூஜையும் நடக்கும். நந்தி அங்கே போய் நின்ன உடனே நந்தியை பார்த்தா நம்மளை பார்க்குற மாதிரியே இருந்தது நந்தி கோவிலில். நீங்களும் போய் பாருங்கள். பார்க்குறதுக்கே நந்தி அவ்வளோ அழகாக இருந்தது. பக்கத்துலேயே குளம், குளத்துக்கு பக்கத்தில் சிவன். அவங்கள ரெண்டு பேரையும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் பார்த்தாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.